கட்டியெழுப்பும் மக்கள் சக்தி நூறு நாட்கள் திட்டத்தின் கீழ் முன்னெடுக்கப்பட்ட மேலும் இரண்டு செயற்றிட்டங்கள் இன்று மக்களிடம் கையளிக்கப்பட்டன.
சக்தி மக்கள் அணி, நாட்டை கட்டியெழுப்பும் மக்கள் அரண்.
வவுனியா கற்குளம் மூன்று கிராம மக்களுக்கான குடிநீர் திட்டத்தை பயனாளிகளிடம் கையளிக்கும் நிகழ்வு இன்று நடைபெற்றது. நிகழ்வில் கலந்து கொண்டிருந்த அதிதிகளுக்கு உற்சாக வரவேற்பளிக்கப்பட்டது.
நான் மட்டுமே நீ மட்டுமே எனும் குறுகிய
இந்த திட்டத்துக்கு நிதியுதவி வழங்கிய கெபோ ட்ரஸ்ட் ஃபண்ட் நிறுவனத்தின் பணிப்பாளர் நடாஷா பீரிஸ், அந்த நிறுவனத்தின் அதிகாரிகள், இலங்கை கடற்படையின் உறுப்பினர்கள் உள்ளிட்ட பலரும் நிகழ்வில் கலந்து கொண்டிருந்தனர்.
படிகளாய் மாற்றி சக்தி தரும் மக்கள் வெற்றி தரும் அதிசய சக்தி மக்கள் சக்தி இதே.
இலங்கை கடற்படையின் தொழில்நுட்ப உதவியுடன் முன்னெடுக்கப்பட்டுள்ள இந்த சுத்தமான குடிநீர் விநியோக திட்டத்தின் மூலம் கற்குளம் மூன்று கிராமத்தில் சுமார் நூற்றி அறுபது குடும்பங்கள் நன்மையடைய உள்ளன. கற்குளம் மூன்று கிராமத்தில் அமைக்கப்பட்டுள்ள இந்த குடிநீர் திட்டம் கற்குளம் நான்கு பகுதி மக்களும் பயன்பெறும் வகையில் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த குடிநீர் திட்டத்திலிருந்து கற்குளம் நான்கு கிராமம் வரை குழாய் மூலம் சுத்தமான குடிநீரை பெறுவதற்கான வசதியும் ஏற்படுத்தி கொடுக்கப்பட்டுள்ளது.
இது உங்களுக்கான ஆரம்பம் மாத்திரமே. இங்கு உங்களுக்கு மக்கள் அணி என்று ஒன்று ஆரம்பிக்கப்பட்டு இன்னும் உங்களுடைய பிரதேசத்தின் அபிவிருத்திகள் இன்னும் வழங்கப்பட போகிறது. நூற்றுக்கணக்கான இந்த newsfirst குழுவினரும் தலைவர்கள் தான். அவர்கள் உங்களுடைய செய்தியை அறிக்கையிடுகிறார்கள். அதே போன்று உங்களுடைய பிரச்சனைகளை தேடி பார்க்கிறார்கள். அதே போன்று உங்களுக்கான தீர்வினை பெற்றுக் கொடுக்கிறார்கள்.
இந்த திட்டம் வந்தனால சக்தி டிவிக்கு அதுவும் சேர்ந்து உதவி செஞ்சதுக்கு எல்லாத்துக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
பெரிய ஒரு உதவி இது மக்களுக்காக. சிறுவர்கள்லாம் எத்தனையோ பேர் இறந்துருக்கிறாங்க. இதனால இன்னும் கிட்னி வருத்தத்தால பாதிக்கப்பட்டிருக்காங்க கணப்பேர்.
சக்தி நியூஸ் ஃபர்ஸ்டுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த குடிநீர் திட்டத்தை எங்களுக்கு ஆரம்பிச்சு தந்தார்ல.
எங்களுக்கு எத்தனையோ பேர் இருக்கத்தக்கன newsfirst, அதாவது சக்தி டிவி மூலம் எங்களுக்கு சுத்திகரிக்கப்பட்ட தண்ணி இலவசமாக வழங்கப்பட்டது. இதற்காக நாங்கள் சக்தி டிவிக்கு மிகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
சுத்திகரித்த நீரை வழங்கின சக்தி டிவிக்கு மனமார்ந்த நன்றி.
நாங்கள் இந்த இடத்துக்கு வந்து ஒரு ஆறு ஏழு வருஷமாக நாங்கள் தண்ணி இல்லாமல் சரியான கஷ்டப்பட்டோம். எந்தெந்த தண்ணி இருக்கோ அதெல்லாம் நாங்கள் குடிச்சு வியாதிக்கு நாங்கள் ஆளானோம்.
இந்த குடிநீர் திட்டத்தை பாராட்டி கிராம மக்களினால் நினைவுச் சின்னம் ஒன்று வழங்கப்பட்டது.
නමඩගස්ස ප්‍රදේශ
எமது கிராமத்திற்கு இன்று புது யுகம் பிறந்துள்ளது. முப்பது அல்லது நாற்பது வருடங்களாக நாம் எதிர்பார்த்திருந்த தேவை தற்போது நிறைவேறியுள்ளது. ஐம்பது அல்லது அறுபது லட்சம் ரூபாய் பெறுமதியான கட்டடம் ஒன்று இன்று நமக்கு கிடைத்துள்ளது.
ජනතාවට ලබා දුන්නා.
ரம்பேவ நம்பிடகாஸ்வேவ பிரதேச மக்கள் சனசமூக நிலையம் ஒன்று இன்மையினால் நீண்ட காலமாக பெரும் சிரமங்களை எதிர்கொண்டனர். சேதமடைந்து காணப்பட்ட கட்டிடத்துக்கு பதிலாக புதிய கட்டிடம் நிர்மாணிக்கப்பட்டு இன்று மக்களுக்காக கையளிக்கப்பட்டது.
நான் மட்டுமே
මේ ගොඩනැගිල්ල සාමාන්‍යයෙන්
பிரதேச அரசியல்வாதிகளுக்கு இதனை கூறினால் சுமார் ஐம்பத்தி ஏழு லட்சம் ரூபாய் செலவாகும் என கூறுவர். நமது வீதிகளை எவ்வாறு அவர்கள் புனரமைத்தார்கள் என்று நமக்கு தெரியும். அவ்வாறு அமைக்கப்பட்ட வீதிகளினால் இன்று நமக்கு பயணிக்க முடியாமல் போயுள்ளது. எனினும் முழுமையாக பூர்த்தி செய்யப்பட்ட ஒரு சனசமூக நிலையம் இன்று மக்களுக்கு கையளிக்கப்பட்டுள்ளது. sirasa ஊடக வலையமைப்பின் முயற்சியின் பலனாகவே இன்று இந்த வெற்றி கிடைத்துள்ளது.
ප්‍රතිඵලයක් හැටියට.
இந்த சனசமூக நிலையத்துக்கு கேபிட்டல் மகாராஜ நிறுவனத்தின் ஐசிஎல் மார்க்கெட்டிங் தனியார் நிறுவனம் அனுசரணை வழங்கியிருந்தது.
ගම්මැද්ද වගේ වැඩ
மக்கள் சக்தி திட்டத்தின் மூலம் வறுமை கோட்டின் கீழ் வாழும் மக்கள் பெரும் நன்மை அடைந்துள்ளனர். நிறைவேற்ற முடியாது என்று கூறப்பட்ட பல திட்டங்கள் இன்று நிறைவேற்றப்பட்டுள்ளன.
තිබුණ දේවල් ගොඩක් කරලා දුන්නා.